டாடா மோட்டார்ஸ் அவங்க கம்பெனியை ரெண்டா டிமெர்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை பத்தின ஒரு சில அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். என்சிஎல்டி வந்து டாடா மோட்டார்ஸோட டிமெர்ஜரை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ Tata Motors company commercial vehicle பிசினஸையும் passenger vehicle பிசினஸையும் தனித்தனியா பிரிக்க போறாங்க. அது ரெண்டு தனி கம்பெனியா உருவாக போகுது. ஒன்னு வந்து டிஎம்எல் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் லிமிடெட், இன்னொன்னு Tata Motors passenger vehicle limited. நீங்க டாடா மோட்டார்ஸ்ல ஒரு ஷேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஎம்எல் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் லிமிடெட்ல ஒரு ஷேரும் டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெட்ல ஒரு ஷேரும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறம் டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த ரெண்டு கம்பெனிலையுமே அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்கு கிரீஷ் வேக் அப்படிங்கிறவரை வந்து சிஇஓ போட்டிருக்காங்க. பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்கு சைலேஷ் சந்துரு அப்படிங்கிறவர் வந்து சிஇஓ வந்து அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த டாடா மோட்டார்ஸோட ஒட்டுமொத்த செக்மெண்ட்டுக்கு சிஎஃப்ஓவா ஆல்ரெடி இருந்தது அப்படிங்கிறது பி பி பாலாஜி அப்படிங்கிறவர் தான். அவரு இப்போ யூகேல இருக்கிற ஜேஎல்ஆர் செக்மெண்ட்டுக்கு வந்து மூவ் ஆகுறாரு. இப்போ ரீசெண்டா அங்க வந்து சைபர் அட்டாக் நடந்து ஒரு சில இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த செக்மெண்ட்டுக்கு வந்து பிபி பாலாஜியை மூவ் பண்ணிட்டு இப்போ இந்த டாடா மோட்டார்ஸோட ஒட்டுமொத்த செக்மெண்ட்டுக்கான சிஎஃப்ஓவா தைமன் குப்தா அப்படிங்கிறவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸோட ரீஷஃபிள் அப்படிங்கிறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அப்ரூவலும் கிடைச்சதுனால அக்டோபர் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்லயே இந்த கம்பெனி வந்து டிமெர்ஜ் ஆகி ரெண்டு கம்பெனியா வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க.